வணக்கம். தமிழ்நாடு அரசியல் சதுரங்க பலகையில் ஒரு அசைவு நடந்தால் அதன் அலை அடுத்த அசைவுகளையும் உருவாக்கும். அந்த அசைவுகள் பொதுவாக அமைதியாக நடக்கும், யாரும் பார்க்காத மூலைகளில் நடக்கும், யாருக்கும் புரியாத கூட்டணி கணக்குகளில் நடக்கும். ஆனால் Sengottaiyan இப்போது ஒரு அசைவை ஏற்படுத்தி இருக்கின்றார். இது விஜயின் தவெகவுக்கு ஒரு பெரிய அலையாக மாறவும் வாய்ப்பு உள்ளது. அதிமுகவின் வலையில் சிக்க வைத்து விடவும் கூடியது. தவெகவுக்கு அலை, அதிமுகவுக்கு வலை என்றால் திமுகவின் நிலை என்ன? அதை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாடு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் டி நாடு அரசியல் என்று எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அதிமுகவின் அரை நூற்றாண்டு பழமையான முக்கிய தலைவரான Sengottaiyan நீக்கம் செய்யப்பட்ட சில வாரங்களிலேயே அமைதியாக விஜயின் இல்லத்திற்கு செல்வது இது ஒரு சாதாரண சந்திப்பு அல்ல. இது ஒரு அரசியல் நிலநடுக்கம். இதன் அதிர்ச்சி அலைகள் இன்னமும் புறப்படாத சுனாமி போல அமைதியாக படர்கிறது. Sengottaiyan கொங்கு மண்டலத்தின் அடையாளம். எம்ஜிஆரிடம் அரசியலை கற்றவர், ஜெயலலிதாவோடு அரசியல் செய்தவர், எடப்பாடியுடன் தாக்குப்பிடிக்க முடியாமல் வெளியேற்றப்பட்டவர். Sengottaiyan அரசியலில் பதவியை விட கட்சியின் கட்டமைப்பு முக்கியம் என்று நம்பியவர். அவரை போன்ற ஒரு வட்டார நாயகன் திடீரென்று நீக்கப்படுவது அதிமுகவின் உள்ளரங்க நிலையை வெளிப்படையாக காட்டும் வெளிச்சமாக மாறியுள்ளது. அவர் நீக்கப்பட்ட நாளே அதிமுகவில் உள்ள ஒவ்வொரு பழைய தொண்டரின் உள்ளத்திலும் ஒரு அதிர்ச்சி. நாளை எங்களை பற்றியும் இதே முடிவு எடுக்கப்படுமோ என்ற பயம். இந்த கட்சியில் சமரசம் இருக்கிறதா என்ற சந்தேகம். ஒருங்கிணைப்பு வேண்டும் என்று சொன்னதற்காகவே ஒரு முதிர்ந்த தலைவரை வெளியே தள்ளிவிட்டார்களா என்ற உடைந்த மனநிலை. அந்த உடைந்த மனநிலையின் அடுத்த அத்தியாயம்தான் Sengottaiyan விஜய் சந்திப்பு. அந்த காலை அவர் சபாநாயகரிடம் தனது ராஜினாமா கடிதத்தை அளித்தார். இதுவே அரசியல் புயலின் முதல் ஒலி. அவர் அந்த அறையில் இருக்கும்போது அமைச்சர் சேகர் பாபு அங்கே சென்றது ஊடகங்களுக்கு படபடப்பை ஏற்படுத்தியது. அவர் திமுகவுக்கு போகிறாரோ என்றெல்லாம் யூகங்கள் பறக்க தொடங்கின. ஆனால் இதெல்லாம் மேடை அமைப்பு மட்டுமே. மூலக்கதை வேறு. மூலக்கதை விஜயின் வீட்டில் இருந்தது. Sengottaiyan பிற்பகலில் விஜயின் வீட்டிற்கு சென்றார். அந்த கதவு வழியே உள்ளே சென்ற தருணம் அது ஒரு புதிய அரசியல் கதையின் முதல் பக்கம். அந்த இரண்டு மணி நேர சந்திப்பு இது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு வணக்கம் சொல்ல போனது அல்ல. இது ஒரு முக்கிய அரசியல் பேச்சுவார்த்தை, ஒரு புதிய அரசியல் வியூகத்திற்கான அடித்தளம், ஒரு புது சக்தி அமைப்புக்கான வரைபடம். ஒரு கட்சி பலவீனமாகும் போது உருவாகும் வாய்ப்பை மற்றொரு கட்சி எப்படி பயன்படுத்துகிறது என்பதற்கான நடைமுறை அரசியல் பாடம். Sengottaiyan வெறும் ஒரு நபர் அல்ல, அவர் ஒரு வியூகத்திற்கு அடையாளம், ஒரு வட்டார வாக்கு குவியலின் ஆதாரம். அந்த ஆதாரத்தை யார் கையில் எடுத்துக் கொள்கிறார்கள் என்பதே தேர்தலின் முழு பரிணாமத்தையும் மாற்றும். இந்த புதுநிலையில் பாஜகவின் கணக்கு தனியாகத்தான் பாய்கின்றது. பாஜக அதிமுகவின் கூட்டணியில் இருக்கின்றது. அதே நேரத்தில் அதிமுகவை பலவீனப்படுத்தி அதிமுகவின் இடத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஆசையிலும் இருக்கிறது. அதிமுகவில் உள்ள குழப்பம், எடப்பாடி அணியில் உள்ள உட்கட்சி பிளவு, தொண்டர்களின் அதிருப்தி, எடப்பாடியின் அதிகாரமயமான நடை, நீக்கப்பட்ட தலைவர்களின் வரிசை, கொங்கு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெற்றிடங்கள், இவையெல்லாம் பாஜகவுக்கு தேவையான பருவ காற்றுகள்.
பாஜகவுக்கு அந்த காற்றில் பறக்க தெரியுமே தவிர அவர்கள் புயலை உருவாக்குவதில்லை. ஆனால் உருவாகும் புயலை அவர்களுக்கு திருப்ப தெரியும். அதுதான் இப்போது நடக்கிறது. அதிமுக தவெக கூட்டணியை உடைக்க பாஜகவின் மறைமுக போர் வியூகம் இது. அதிமுக தவெகவுடன் சேர்ந்து கூட்டணியில் இருந்து பாஜகவை கழட்டிவிட வேண்டும் என்ற திட்டமும் எடப்பாடியின் வியூகத்தில் இருந்தது. அது பாஜகவுக்கு நன்றாகவே தெரியும். பாஜகவின் பார்வையில் தவெகவுடன் அதிமுக சேர்ந்து விட்டால் பாஜகவின் தமிழ்நாட்டு கணக்கு குழம்பிவிடும். ஏனெனில் சாதாரணமாக கூட்டணியில் இருக்கும் இரண்டு கட்சிகள் இணைந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு புதிய செல்வாக்கை உருவாக்கும். பாஜக மூன்றாவது அல்லது நான்காவது இடத்திற்கு தள்ளப்படும். ஐந்தாவது இடத்திற்கு இறங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் அந்த வாய்ப்பை உருவாகாமல் போக பாஜக அமைதியாக நகர்த்திய காய் Sengottaiyan. அவரை அதிமுகவில் வைத்திருந்தால் ஒரு பேச்சுவார்த்தையில் பாலம் இருந்திருக்கும். அவரை நீக்கிவிட்டால் அந்த பாலம் உடைந்தது. அவர் தவெகவில் சேர்ந்தால் அந்த பாலம் மற்றொரு பக்கம் திடீரென்று கட்டப்படுகிறது. Sengottaiyan தவெகவில் இணைந்தால் அதிமுக தவெக கூட்டணி உருவாகும் சாத்தியம் பூஜ்ஜியத்திற்கு குறையும். பாஜக அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றதா? அதை பார்ப்பதற்கு முன் எமது அரசியல் ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா? விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் டி நாடு அரசியல் என்று எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவற விட மாட்டீர்கள். பாஜக இத்துடன் நிறுத்தப் போவதில்லை. அதிமுகவுக்கு எதிராக வீசுவதற்கு வேறு கற்களையும் பாஜக வைத்திருக்கிறது. இனி அவற்றை ஒவ்வொன்றாக வீச தொடங்கும். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் தவெக கூட்டணியில் இணைவதில் பாஜகவின் சைகைகள் தெள்ள தெளிவாக தெரிகின்றன. ஏன் ஓபிஎஸ் தென் மாவட்டங்களில் வாக்கு குவியலின் தளபதி, டிடிவி அதே வட்டாரத்தின் தனி அடையாளம். இந்த இருவரும் விஜயின் பக்கம் சாய்ந்தால் அதிமுகவின் தென் மாவட்டங்களை இழக்கும். Sengottaiyan சென்றால் அதிமுகவுக்கு கொங்கு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்படும். இது என்ன ஆகின்றது? அதிமுக வட மாவட்டங்களின் பலவீனம், அதிமுக தென் மாவட்டங்களில் குழுக்கள், அதிமுக கொங்கு மாவட்டங்களில் ஆதரவை இழக்கும் நிலை. ஒரு கட்சியின் மூன்று இரத்த கால்வாய்களும் முடக்கப்படும் போது அந்த கட்சியை உயிர்ப்பித்திட யாராலும் முடியாது. அதை பாஜக அமைதியாக இருந்து பார்த்து ரசிக்கும். Sengottaiyan கொங்கு மண்டலத்தின் வரைபட திறப்பை வைத்திருக்கும் நபர். கொங்கு மண்டலம் தமிழ்நாட்டின் அரசியல் கணக்கில் மிகப்பெரிய வாக்கு களஞ்சியம். கொங்கு மண்டலத்தில் Sengottaiyan உக்கு என்ன தெரியும்? அந்த வாக்கு களஞ்சியத்தில் கிராம பாதைகள், குரல் மாற்றங்கள், வாரிசு அரசியலின் பாய்ச்சல்கள், வட்டார உறவுகள், பிரபலங்களின் ஆதரவுகள், கோவில் அரசியல், தேவையற்ற கோபப்புரைகள் இவற்றின் முழு வரைபடத்தை தெரிந்தவர் Sengottaiyan. அவரின் அனுபவம் விஜயின் தவெகவுக்கு ஒரு தேர்தலில் மட்டும் பயன் தருவதுடன் நின்று விடாது. அது வேட்பாளர் தேர்வில் உதவும், கூட்டணி கணக்கில் உதவும், நிலைமை வாசிப்பில் உதவும். கொங்கு மண்டலத்தில் ஒவ்வொரு தொகுதியின் அடர்ந்த மண்ணினுள் இருக்கும் ஆழமான அரசியல் உண்மைகளை தெரிந்திருப்பவர் தான் Sengottaiyan. இந்த யோகத்தை தமிழக வெற்றிக் கழகம் பயன்படுத்தினால் அந்த கட்சி முதல் தேர்தலிலேயே ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்கலாம். ஆனால் தவெகவின் உள்நாட்டு சிக்கல் ஒன்று இருக்கின்றது. புசி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் Sengottaiyan என்ற சீனியர் நிழலை ஏற்கிறார்களா? விஜயின் கட்சி புதிய கட்சி, அதற்குள் இளம் தலைவர்கள், அரசியலில் வருங்கால திட்டம் உடையவர்கள், அவர்கள் கட்சியில் தங்கள் முக்கியத்துவத்தை நிலைநிறுத்த நினைப்பவர்கள். ஆனால் அவர்களுக்கு முன்னால் கட்சிக்குள் ஒரு அரை நூற்றாண்டு அனுபவம் உள்ள அரசியல் குதிரை வருவது அவர்களுக்கு சலனப்படுத்தாத.
Sengottaiyan ஐ அவர்கள் மதிப்பார்களா? அவரின் வியூகம் நடைமுறையில் அமல்படுத்தப்படுமா? அவரின் ஆலோசனையை இளம் தலைவர்கள் கேட்பார்களா? இவை தவெகவின் உண்மையான சோதனை. எம்ஜிஆரின் அரசியலை கூடவே இருந்து பார்த்தவர் Sengottaiyan. அதனால் எம்ஜிஆரை அடிக்கடி மேற்கோள் காட்டி பேசும் விஜய்க்கு Sengottaiyan இன் அனுபவம் கை கொடுக்கலாம். ஜெயலலிதாவின் பிரச்சார கூட்டங்களை சிறப்பாக மேலாண்மை செய்து வியூகவாசியாக Sengottaiyan இருந்தார். ஜெயலலிதாவின் பிரச்சார பயண திட்டத்தை போட்டு கொடுப்பவரே Sengottaiyan தான். கரூர் கூட்ட நெரிசல் போன்ற நெருக்கடியான சூழலில் இருக்கும் விஜய்க்கு சீனியரான Sengottaiyan இன் வியூகங்கள் நல்ல வழியை காட்டும். ஆனால் இதற்கு புசி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் வழி விடுவார்களா என்பது கேள்விக்குறி. அதிமுக தரப்பின் எதிர்வினை என்ன? அவருக்கு செல்வாக்கு கிடையாது என்று சொல்லும் தற்காப்பு நிலைப்பாட்டில் உள்ளார் எடப்பாடி. Sengottaiyan உக்கு கொங்குவை தாண்டி செல்வாக்கு இல்லை என்று சொல்வது ஒரு தற்காப்பு சுவர். இது அதிமுக தொண்டர்களின் மனதை ஆற்ற பயன்படுத்தப்படும் வார்த்தை. ஆனால் உண்மை அதுவல்ல. ஒரு தொகுதியின் வெற்றி சொல்வது ஒரு அளவுகோல். ஆனால் ஒரு மண்டலத்தின் அரசியல் செல்வாக்கை புரிந்து கொள்வது அது வெறும் தேர்தல் கணக்கல்ல. அவர் அதிமுகவில் இல்லை என்பதால் அவருக்கு செல்வாக்கு இல்லை என்று கூறுவது ஒரு வெளிப்படையான அரசியல் பாதுகாப்பு நாடகம்தான். இங்கு பார்க்க வேண்டிய மற்றொரு விஷயம், இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை நீளும் BJP Masterplan. இது ஒரு தேர்தலை பற்றியல்ல, ஒரு நீண்ட கால யுத்தம். திமுகவை எதிர்கொள்ள பாஜகவின் மூல கணக்கு அதிமுகவின் வலுவான நிலையை உடைக்க வேண்டும். அந்த கட்சியை இரு மூன்று பிரிவுகளாக பிரித்து பலவீனப்படுத்த வேண்டும். பின்னர் பிரிந்தவர்களுக்கு சாதகமான கூட்டணிகளை உருவாக்க வேண்டும். தொங்கு சட்டசபை உருவானால் யுத்தம் அவர்களுக்கே சாதகமாகும். நிலையற்ற சூழலில் கூட்டணி அரசை கட்டுப்படுத்துவது பாஜகவுக்கு எளிது. இந்த கணக்கில் Sengottaiyan இன் ஒரு அசைவு கூட எதிரிகளின் கோட்டை சுவரில் ஒரு பெரிய முறிவு. Sengottaiyan நகர்வால் தொடங்கும் தமிழ்நாட்டின் புதிய அரசியல் வளைவு என்ன? Sengottaiyan இன் அனுபவம் தவெகவுக்கு பலம். அவரின் வெளியேற்றம் அதிமுகவுக்கு மிகப்பெரிய அவஸ்தை. அவரின் சந்திப்பு பாஜகவுக்கு வாய்ப்பு. அவரின் நீக்கம் அதிமுக தொண்டர்களுக்கு அதிர்ச்சி. அவரை சுற்றியுள்ள யூகங்கள் அரசியலுக்கு மர்மம். அவரின் வாக்கு கணக்கு கொங்கு மண்டலத்தில் தாக்கம். இந்த அசைவு விஜயின் பக்கம் ஒரு பலத்த காற்றை கொண்டு வருகிறது. அதிமுக பக்கம் ஒரு பொல்லாத புயலை கொண்டு வருகிறது. பாஜகவின் பக்கம் ஒரு அமைதியான சிரிப்பை கொண்டு வருகிறது. திமுகவின் பக்கம் ஒரு வாய்ப்பை கொண்டு வருகிறது. Sengottaiyan எடுத்து வைத்த ஒரு அடி தமிழ்நாட்டின் அடுத்த பத்து ஆண்டுகளின் அரசியல் கட்டமைப்பை மாற்றக்கூடிய அடி. இது சும்மா ஒரு கட்சி மாற்றமல்ல, இது தமிழ்நாட்டு அரசியல் வரைபடத்தில் ஒரு புதிய கோடு வரையும் தருணம். அதை விஜய் எந்த அளவுக்கு பயன்படுத்திக் கொள்வார் என்பதில் தெரியும் அவரது அரசியல் முதிர்ச்சி.